அம்பையர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கு அம்பையர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டு கான்சாபுரம் நென்மேனி. ஆடுகளம் இரண்டிற்கு அம்பையர்கள் வரும்.
கட்ட யாரும் வர வேண்டாம். வேண்டாம்.
முதல் ரைடு பள்ளப்பட்டி. முதல் ரைடு முதல் புள்ளி. ரைட் சூப்பர் ரைடு, மிகச்சிறந்த வால்ட். மீண்டும் ஒரு புள்ளி. இந்த ஆட்டத்தில் பள்ளப்பட்டி நான்கு புள்ளிகள் பெற்று முன்னிலையில் உள்ளது. சூப்பர், நான்கு புள்ளிகள்.
அடுத்ததாக சாமி பிரதர்ஸ் அகாடமி கூமாப்பட்டி, கொரக்கநாச்சி அம்மன் கபடி குழு கோரைக்குளம்.
சாமி போஸ் அகாடமி கூமாப்பட்டி. அடுத்த மேட்சுக்கு ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கூமாப்பட்டி கோரைக்குளம், கோரைக்குளம் கூமாப்பட்டி வீரர்கள் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். லேட் பண்ணீங்கன்னா அப்படியே வச்சுக்க வேண்டிய ஓரம் வாங்கிட்டு. சாமி போர்ஸ் அகாடமி கூமாப்பட்டி, கொடக்கனாச்சி அம்மன் கபடி குழு கோரைக்குளம்.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், இந்த ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
தம்பி கான்சாபுரம் பாஸ்போர்ட் என்பி பச்சேரி நென்மேனி
ஐயம்பட்டி இரண்டு புள்ளிகள்.
இங்க வர சொல்லுங்க. இந்த வாசல் நிக்கிற K K broilers and fast sports N P Pacheri Nenmeni ஆடுகளத்துக்கு இரண்டாவது ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துக்கோங்க நண்பர்கள்.
உங்களது எதிரணியான பொன்ராசனாக செவன் புல்லட் கான்சாபுரம் ஆடுகளத்தில் இறங்கியுள்ளார்கள்.
ஐயம்பட்டி ஒரு புள்ளி.
K K broilers and passport N P Pacheri second Ponraj நிர்வாக செவன் புல்லட் கான்சாபுரம் ஆடுகளத்தில் இறங்கியுள்ளார்கள். K K broilers passport N P Pacheri ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். K K broilers N P Pacheri Nenmeni ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். லேட் பண்ண வாங்க.
உங்களின் எதிரணியான பொன்ராசு நினைவாக செவன் புல்லட் கன்சாவரம் ஆடுகளத்தில் தயாராக உள்ளார்கள். K K Prasan fast food N P Pacheri Nenmeni ஆடுகளத்திற்கு வி- விரைவாக வர வேண்டும். உங்களுடன் எதிரணியான பொன்றா K K Prasan fast food N P Pacheri உடனடியாக நீங்க களத்துக்கு வரணும். நீ வேடிக்கை பார்த்து நின்று கூடாது. மாஸ்டர், அவளை கிராச் பண்ணிட்டு கான்சவரம் வெற்றி பெற்று அறிவிக்கப்படும். பாஸ்போர்ட் என்பி பச்சேரி மீது ஆடுகளம் இரண்டு தயாராக உள்ளது. பொன்ராசனாக செவன் புல்லட் கான்சாவரம் ஆடுகளத்தில் நிற்கிறார்கள். உங்களுக்கு மேட் மேட்ச் கிடையாது, இங்க வந்துருங்க.
Last two minutes இந்த மேட்ச். இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் பள்ளப்பட்டி வெற்றி பெற்றுள்ளனர்.